அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, வரலட்சுமி பூஜை இன்று. வரலட்சுமி விரதமிருந்து வரலட்சுமி பூஜை செய்யக்கூடிய இந்த நாளில் எனது அருமையான சகோதர சகோதரிகளுக்கு ஒரு அற்புதமான தகவலை காலையிலேயே பதிவிடலாம் என்று இந்த ஆடியோ பதிவு. நம்ம வரலட்சுமி தாய்க்கு எந்த விதத்தில் எந்த மாதிரி நீங்கள் இன்று பூஜை செய்தாலும் சரி, மிக எளிமையாக செய்தாலும் சரி, கலசம் கட்டி பூஜை செய்தாலும் சரி, அம்மன் பீடம் வைத்து பூஜை செய்தாலும் சரி, எதுவுமே இல்லாமல் தூபதீபம் மட்டும் காட்டி வழிபாடு செய்தாலும் சரி, எந்த மாதிரி நீங்கள் பூஜை செய்தாலும் நீங்கள் எத்துணை பிரார்த்தனை வேணால் இன்றைக்கி அம்மாட்ட வச்சுருங்க. நான் சொல்கிற இந்த பிரார்த்தனையும் அந்த பிரார்த்தனையோடு இணைத்து கொள்ளுங்கள். ஏனென்றால் ஒரு ஏழை பெண்ணுக்கு நெல்லிக்கனியை தங்க நெல்லிக்கனியாக மழையாக பொழிய வைத்த அம்மா மகாலட்சுமி தாய், அந்த ஏழை பெண்ணினுடைய பக்தியை மெச்சி தங்க நெல்லிக்கனியை மழையாக பொழிய செய்த அம்மா உங்களுக்கும் அருளை நிச்சயமாக தருவாங்க. அதனால் பின்வருமாறு இந்த பிரார்த்தனையும் உங்கள் பிரார்த்தனையோடு நீங்கள் இணைத்து கொள்ள வேண்டும். அம்மா, எனக்கு நீ கொடுத்திருக்கும் செல்வ நிலை இதுதான். அம்மா, எனக்கு நீ கொடுத்திருக்கும் செல்வ நிலை இதுதான். இந்த நிலை உயரவும் நானும் எனது குடும்பத்தாரும் இன்னும் வசதியாகவும் இன்னும் சிறப்பாகவும் உன்னை வழிபடவும் மற்றவர்களுக்கு தான தர்மங்கள் செய்யும் அளவுக்கு எங்கள் நிலை உயரவும் எங்களுக்கு நீங்கள் வசதியை தர வேண்டும், உங்கள் அருளை நீங்கள் தர வேண்டும் அம்மா. நான் சொல்றதுடைய சாராம்சம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஆண்டு என்னுடைய வசதி இதுதான் அம்மா, இந்த நிலை உயரணும். இந்த நிலை உயர உயர உங்களை நாங்கள் மிகவும் சிறப்பாக வழிபாடு செய்வோம். அதோடு மட்டுமல்லாமல் இல்லாதோருக்கு தான தர்மங்களும் செய்வோம் அப்படின்னு அம்மாட்ட நீங்கள் வேண்டணும், பிரார்த்தனை பண்ணணும், உருகணும். அம்மாட்ட முழு சரணாகதியாக இன்றைக்கி இந்த பிரார்த்தனை வைங்க அன்பானவர்களே. அதற்காக தான் இந்த ஆடியோ பதிவை காலையிலே பதிவிட்டிருக்கேன். நீங்கள் எந்த முறையில் எப்படி வழிபாடு செஞ்சாலும் சரி, இந்த பிரார்த்தனையை இன்று நான் சொன்ன முறைப்படி உங்கள் மனசுக்குள்ளேருந்து இந்த பிரார்த்தனை வரணும். இன்றைக்கி நீங்கள் எந்த நிலையில் இருக்கீங்களோ அந்த நிலையை விட நிச்சயமாக பல மடங்கு அடுத்த வரலட்சுமி பூஜையின் போது உங்கள் நிலை உயர்ந்திருக்கும். வரலட்சுமி தாய் அந்த அருளை உங்களுக்கு தருவாங்க. இந்த பிரார்த்தனையை இதோடு சேர்த்துக்கோங்க. அன்பானவர்களே, இன்று நமது அன்னசேவா குழு சார்பாக 1000 சுமங்கலி பெண்களுக்கு உணவு தானம் வழங்கப்பட உள்ளது. அதற்குண்டான ஏற்பாடுகள் மிக சிறப்பாக தயாராகி கொண்டிருக்கின்றது. இந்த புனிதமான சேவையில் உங்கள் குடும்பம் சார்பாக நீங்களும் பங்களிப்பு தர முன்வாருங்கள். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கூகுள் பே, ஃபோன்பே நம்பர் தந்திருக்கோம். டிஸ்பிளேலையும் கூகுள் பே, ஃபோன்பே நம்பர் தந்திருக்கோம். மனமிருந்தால் இந்த சேவையில் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.